வணக்கம் மக்களே. தினமும் காலையில சியா விதைகள் சாப்பிட்றதுனால உடலை உண்டாகக்கூடிய நல்ல மாற்றங்கள் எப்படி சாப்பிடலாம் தெரிஞ்சுக்கலாமா? சியா விதை வந்து ஒரு சூப்பரான ஃபுட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற ஒரு விஷயம் அப்படின்னா நிறைய உணவுகளை நம்ம சாப்பிடணும், நல்ல சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். அந்த மாதிரி இந்த நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமான ஊட்ட சத்துகள் நிறைந்த விதை அப்படின்னா சியா விதை. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம் மக்களே. ஸோ பண்டைய காலம் தொட்டு இந்த விதைகள் இருக்குது, நமக்கு தான் தெரியாத இருக்கலாம். ஸோ இந்த சிறிய விதைகளை காலை உணவில் சேர்த்து வரும் நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான நன்மைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் விஷயம், இதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து புரதம், omega 3 கொழுப்பு அமிலம், நார் சத்து நிரம்பிய இந்த சியா விதைகள் வந்து நீண்ட நேரம் பசி எடுக்காமல் இருக்கவும் பசியை சமாளிக்கவும் ஊக்குவிப்பதனால எடை இழப்புக்கு வந்து உதவுதுங்க. இந்த விதைகளில் உள்ள கரையக்கூடிய நார் சத்து தண்ணீரை உறிஞ்சி உங்களுடைய வயிற்றில் வந்து விரிவடைந்து வயிறு நிரம்பியதாக வந்து உங்களுக்கு உணர்த்துது. ஒரு டீஸ்பூன், அதாவது 28 கிராம் சியா விதைகளில் 10 கிராம் நார் சத்து உள்ளது. அதனால இந்த விதைகளை தினசரி உண்பதனால உள்ளுறுப்பு கொழுப்பு திசுக்கள் அல்லது தொப்பை கொழுப்பை வந்து குறைக்கும் அப்படின்னு வந்து நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. சியா விதைகளில் வந்து பார்த்திங்கன்னா நார் சத்து, இதய ஆரோக்கியமான கொழுப்புகள், ஆக்சிஜனேற்றங்கள் மற்றும் omega 3 கொழுப்பு அமிலங்கள் போன்ற உங்களுடைய இதய ஆரோக்கியத்திற்கு ஊட்டச்சத்தை வந்து அளிக்கக்கூடிய நிறையவே வந்து ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த விதைகளில் உள்ள கரையக்கூடிய நார் சத்து வந்து உங்களுடைய ரத்தத்தில் உள்ள மொத்த மற்றும் LDL கொழுப்பை குறைக்க உதவுது. அதனால் இது வந்து இதய நோயாளிகளுக்கான ஒரு அபாயத்தை குறைக்குது. மேலும் இவை உடலில் அலர்ஜி காரணமாக ஏற்படக்கூடிய வீக்கத்தின் அறிகுறிகளை தடுக்குது. ஸோ கொழுப்பு மற்றும் இரத்த அழுத்த அளவை பராமரித்து ஆக்சிஜனேற்ற அழுத்த அளவை வந்து குறைக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ள சியா விதைகள் நல்ல எலும்பு தாது அடர்த்தியை பராமரிக்க உதவுது. எலும்பு தாது அடர்த்தி அப்படின்றது வந்து எலும்புகள் வந்து வலிமையை குறைக்குது. ஸோ வந்து நமக்கு எலும்பு தேய்மானம், எலும்பு தொடர்பான நிலைமைகளுக்கெல்லாம் வந்து சிகிச்சை அளிக்கவும் அவை உதவும். இந்த விதைகளில் உள்ள ஆல்ஃபா லிபோயிக் அமிலம் எலும்பு தாது அடர்த்தியை வந்து அதிகரிக்க உதவும். அது மட்டும் கிடையாது, ஒரு அவுன்ஸ் சியா விதைகள் நம்மளுடைய உடலில் மெக்னீசியம் தேவைகளில் 30% மற்றும் கால்சியம் தேவையில் 18% ஆகியவற்றை பூர்த்தி செய்யும் என மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சியா விதைகளில் உள்ள நார்சத்து மற்றும் ஆல்ஃபா லினோலிக் அமிலத்தின் அதிக உள்ளடக்கம் உங்களுடைய உடலில் உள்ள இரத்த சர்க்கரை அளவை வந்து நிர்வகிக்க உதவுது.
இந்த விதைகள் வந்து பார்த்திங்கன்னா டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து எதிராக போராடுவதாக வந்து கண்டறியப்பட்டிருக்காங்க. ஸோ விலங்குகள் மீது நடத்தப்பட்ட ஆய்வுகளின்படி பார்த்திங்கன்னா சியா விதைகள் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தி உணவுக்கு பிறகு இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள் வைக்க உதவுது. அதனால் என்ன பண்ணுங்க, நைட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் சியா விதைகளை போட்டு நல்லா ஒரு வாட்டரில் ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் நல்லா வந்து நமக்கு நல்லா பெரிய பெருசாக, ஆனால் நமக்கு அதில் இருக்கிறதே தெரியாது. அந்த ஒரு விதைகளை நம்ம தண்ணீர் மாதிரி குடிச்சிட்டு வந்தாவே போதுங்க. நீங்கள் அதுக்காக தனியாக ஏதாவது பண்ணி சாப்பிடணும் அப்படின்ற ஒரு கஷ்டமே கிடையாது. நார்மலாக நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களா, அந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டா அதுவே உங்களுக்கு போதுங்க. ஸோ அத்தியாவசிய ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்த சியா விதைகள் சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து போராடுது. அதோடு ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் தோல் சேதத்தை தடுக்க உதவுது. சியா விதைகளில் உள்ள ஆக்சிஜனேற்றங்கள் சருமத்தின் வீக்கத்தை தணித்து அவற்றை சரி செய்ய உதவுது. அது மட்டும் கிடையாது, சூரியன் பாதிப்புக்கு எதிரான ஒரு சருமத்தினை பாதுகாக்க இது வந்து பயன்படுது. ஸோ அத்தியாவசிய ஆக்சிஜனேற்றங்கள் சருமத்துடைய பொலிவிழந்த திசுக்களை வந்து துரிதமாக சரி செய்து, இதை விட முக்கியமாக வந்து இவை முகப்பருக்களை குறைக்க உதவுது. இந்த சியா விதைகள் சருமம் இயற்கையாக வந்து ஒளிர்வதற்கும் அதை நெகிழ்ச்சி தன்மையை அதிகரிக்கவும் உதவுது. முதுமை வந்து முன்னாடியே நமக்கு வந்து ஏற்படாத வண்ணம் வந்து பாதுகாக்க ரொம்ப பயன்படுதுங்க. ஸோ 2 டீஸ்பூன் சியா விதைகளை 8 அவுன்ஸ் தண்ணீரில் ஊற வைத்து அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா 1 கப் தயிரில் 1 டேபிள் ஸ்பூன் ஊற வைத்த சியா விதைகளை சேர்த்து சாப்பிட்லாம். ஸோ இவ்வளோ நன்மைகளை வந்து கொண்டிருக்கக்கூடிய சியா விதைகளை கண்டிப்பாக சாப்பிட மறக்காதீங்க. தொடர்ந்து எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. இது போன்று நிறைய வந்து உண்மையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.